எப்ப சந்தியா, அம்மா எங்க? வீட்டுல ஆளையே காணோம். இப்பெல்லாம் அந்த கொம்மி சாயங்காலம் வீட்டுல இருக்கவே மாட்டேங்க. அப்படி எங்க தான் போறா? அம்மையா வா வா சொல்றேன், வந்து முத உட்காரு நீ. எப்ப உட்கார்றதுலாம் இருக்கட்டும், முத அந்த கொம்மி எங்கன்னு சொல்லு. நானே காலேஜ்ல இருந்து வந்ததான் அம்மையை காணாமனு போன் அடிச்சேன். அவ அங்க பெரிய பொண்ணத்த வீட்டில தான் இருக்கேன்னா. ஓஹோ, இப்ப புரிஞ்சிருச்சு. பெரிய பொண்ணத்த வீடு புதுசுன்னாதான் ஒரே ஆள் இப்ப கதை பேச அங்க போயிருதோ. அதெல்லாம் இருக்கட்டும், கைகால் மூஞ்சி கழுவிட்டல்ல, போ போய் காப்பி கீப்பி குடிக்கணும்னா குடி, சாப்பிடணுன்னா போய் சாப்பிடு. இப்போ நான் டெஸ்ட் வைப்பேன், அதனால சீக்கிரம் ரெடியாயிரு சொல்லிட்டேன். பூமாரி சதீஷ்லாம் வந்தப்புறம் தானே டெஸ்ட் வைப்பா? ஆமாம். எங்க உங்கள் தங்கச்சி இன்னைக்கு ஃபோன் பண்ணுனா பார்த்துக்கிடுங்க.
அப்படியா, என்னவா?
அது ஒன்றும் இல்லைங்க, அவன் மோவளுக்கு ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாள் வருதான், அதனால அவ்வளோ வாங்குன்னு சொல்லி சொன்னான்.
அப்படியா, என் மருமகளுக்கு பிறந்த நாளா? இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே. மாமா மாமான்னு சுத்தி சுத்தி வருவா, எல்லாம் பேசுவா சொல்லுவா, இதை சொல்லலையே.
இதெல்லாமா சொல்லுவா, நீங்கள் தான் ஞாபகம் வச்சுட்டு அவளுக்கு ஏதாவது பரிசு கிரிசு கொடுக்கணும்.
அப்படியா, அப்ப என்ன பரிசு கொடுக்க அவளுக்கு? இப்ப நம்ம பிறந்த நாளைக்கு போனோம்னா ஏதோ மோதிரம் கதிரம் எடுத்து போடணுமாடே.
எங்க நீங்களும் கூறுகட்டத்தனமாக பேசிகிட்டு இருக்கீங்களே. நம்ம என்ன இப்போ என்ன முத பிறந்த நாளாவா கொண்டாடியா? மோதிரம் எடுத்து போட, செயின் எடுத்து போட. இது சும்மா பிள்ளைகள் வளர்ந்து அதுகளுக்கார ஆசைக்கு கேட்க வெட்டிட்டு அடக்கம். வேணா போயிட்டு ஒரு சேலைகளை எதை எடுத்து கொடுத்துட்டு வருவோம்.
அப்படியா, அப்போ ஒரு சேலை எடுத்து கொடுத்தா போதுமோ? அப்ப வாரியா போய் எடுத்துட்டு வருவோம். ஜவுளி கடைக்கு போய் எடுத்துட்டு வந்தா தானே நாளைக்கு போக முடியும் பிறந்த நாளுக்கு.
ஆமாங்க, நாளைக்கு காலையிலே போயிட வேண்டியதுதான். சரணுக்கும் காலேஜ் எப்படியும் லீவாக தான் இருக்கும். அதனால நாளைக்கு ஒரு செட்டு துணியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு போயிட்டு பிறந்த நாள் எப்படியும் ராத்திரி தான் கொண்டாடுவாங்க. அதுக்கு பிரியாணி கிரியாணி சமைக்கணும்னா கொஞ்சம் அன்றைக்கி ஒத்தாசையாக இருக்கலாமா? இருந்துட்டு ராத்திரி கேக்கை வெட்டிட்டு அங்கேயே தங்கிட்டு காலையிலே கிளம்பி வர வேண்டியதுதான். வந்து ஆளாளுக்கு வேலைக்கு கிளம்பி ஓடுங்க. I'm college கிளம்பி ஓடுவோம், நீங்கள் வேலைக்கு போனா போங்க. எங்கள் பெரிய அக்கா இருக்கல்ல, அவளையும் கூப்பிட்டுருக்காவ போல இருக்கு, எங்கள் பெரியம்மா போல, அவளும் வாரேன்னா.
அப்படியா, பரவாயில்லையே. எங்க தங்கச்சி அவியலெல்லாம் கூப்பிட்டாலாக்கும்.
ஆமாம், எங்கள் அக்கா தான் சொன்னா, நானும் வருவேன் பத்துக்கன்னு. நம்ம பொங்கலுக்கு எடுத்து கொடுத்த சேலையே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பார்த்துக்கிடுங்க. நல்ல கலர் பற்றியெல்லாம் அவள் அவளுக்கு அந்த சேலை நல்லா எடுப்பா இருந்து. கடையிலையுமே ஒரு பிள்ளைய வச்சு பார்த்தோம் பாருங்க, அந்த பிள்ளைக்கும் நல்ல அம்சமாக இருந்தது அந்த சேலை. அது மாதிரி ஒரு நல்ல சேலையை இன்னொன்று எடுக்கணும் பார்த்துக்கிடுங்க அவளுக்கு.
யா மருமகளுக்கு இல்லாத சேலையா? சேலை கடையே கொண்டு இறக்கிடலாம் விடு.
ஆமாம் ஆமாம், சேலை கடையே இறக்குவியாரு. ஒரு சேலை எடுத்து தாங்க போதும், வேணா எனக்கு சேலை கடையை இறக்குங்க.
அடே அப்பா, அதுக்குள்ள மாமியா மருமவ பிரிவுனையா?
சும்மா இருங்க நீங்கள் வேற.
மல்லிகை மல்லிகை பந்தலே, அடி மணக்கும் மல்லிகை பந்தலே, என்னை மயக்கி பார்க்க வந்தேன் நின்றாளே, கண்ணால் மயங்கி போய் நின்றேன் தன்னாலே.
இந்த நம்ம மொவனே வந்துட்டான். என்னையா பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான்.
இல்ல இப்பதான் காலேஜ்ல இருந்து வாரியாக்கோ?
ஆமாப்பா, நாளைக்கு சண்டே இல்ல, அதான் பசங்களை பார்த்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு பேசிட்டு கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு.
இங்க பாரு சரண், நாளைக்கெல்லாம் நீ கிரிக்கெட் விளையாட போகக்கூடாது.
அம்மா அங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறேன், ஆனா கிரிக்கெட் மட்டும் விளையாட போக கூடாதுன்னு சொல்லாதீங்க தயவு செய்து. எனக்கு கோவம் வரும் பாத்துக்கிடுங்க.
இல்லை, நாளைக்கு ஒரு முக்கியமான இடத்துக்கு போக வேண்டியிருக்குதுல.
அம்மா, எந்த முக்கியமான விஷயமா இருந்தாலும் சரி, முக்காத விஷயமா இருந்தாலும் சரி, நான்லாம் எங்கேயும் வர மாட்டேன். நீங்க போயிட்டு வந்துருங்க எங்க இருந்தாலும்.
இளச்சரன், வர வர நீ ஒரு சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க. வளர வளர சொல் பேச்சு கேட்காம போயிட்டு இருக்க பத்துக்க. எனக்கு என்னமோ இது சரியா படல.
ஏம்மா என்னம்மா நீங்க உடனே இப்படி இப்படி சொல்லிடுறீங்க? என்னம்மா நான் சொல் பேச்சு கேட்காம நடந்துட்டு இருக்கேன்? எனக்கு கிரிக்கெட் விளையாட எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. சண்டே ஒரு நாள் தானமா போறேன்.
மற்ற நாளெல்லாம் காலேஜுக்கு போயிடுறியா? அந்த லீவ் இருக்க ஒரு நாளும் வான்னா வர சொல்லி இடத்துக்கு வர மாட்டேங்கியே. வேற உன்னைய என்ன சொல்றது?
அம்மா இப்ப எங்க போனங்கிய?
ஐயா, உன் அத்தை முக சரண்யா இருக்கல்ல, அவளுக்கு நாளைக்கு பிறந்த நாளையா. அவளுக்கு ஒரு சேலை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு அவள் பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணிட்டு ஒரு நாள் இருந்துட்டு அடுத்த நாள் கிளம்பி வருவோம் காலையிலே.
ஏம்மா அங்க பாருங்க, இங்க வேற எங்க கூப்பிட்டாலும் வருவேன். ஆனா அங்க மட்டும் கூப்பிட்டா நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேன். நீங்க தேவையில்லாம உங்க மனசுல கற்பனையை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு அவளை பிடிக்கல, நான் அவளை கட்டிக்கிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் மறுபடியும் அவளை நீ மனசுல வச்சுக்கிட்டே என்னைய பேசிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு அது முத பிடிக்கவே மாட்டேங்குது. அதனாலே நாங்க வர மாட்டேங்கிறேன். சின்ன வயசுல இருந்து நீங்க அப்படி சொல்லி சொல்லி எனக்கு அவளை பிடிக்காம ஆயிருச்சு. நீங்க எதுவுமே சொல்லாம இருந்தா கூட நாங்க நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்போம்.
இல்ல, இப்போ நீ அங்கே வந்த உடனே உன்னைய பிடிச்சி அவளுக்கு கட்டியா வைக்க போறோம். வான்னா வராண்டேங்க.
அவளுக்கு பிறந்த நாள் தானே, நீங்க சேலை எடுத்து கொடுப்பீங்களோ இல்லைன்னா என்னத்தை எடுத்து கொடுப்பீங்களோ எடுத்து கொடுங்க. ஆனா அதுக்கு என்னை கூப்பிடாதீங்க, தயவு செய்து நான் வரமாட்டேன். நாளைக்கு நான் கிரிக்கெட் விளையாட போனா அதனால கண்டிப்பா வரமாட்டேன், இப்பயே சொல்லிட்டேன்.
என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான், நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கியே.
நான் என்னத்த சொல்ல, இவன் என்னன்னா நாளைக்கு வராண்டேங்க அங்க. நான் இன்னைக்கு இனிமேதான் இந்த பிள்ளை வீட்டுக்கு thanks சொல்ல போலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் இதுக்கே வர மாட்டேங்கன்னா வேற அதுக்கு கூப்பிட்டா வரவா செய்வான்?
யாருக்குங்க thanks சொல்ல போறியே?
அதான் மணி, கோயில்ல உன் செயினை காப்பாத்திட்டு வந்துச்சு அந்த பிள்ளை.
என்னது கோயில்ல பார்த்த பிள்ளையா? ஒருவேளை அப்பா சந்தியாவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காவளோ?
ஓ, அந்த பிள்ளையா? ஆமாம், அதுக்கும் ஒரு நாள் போய் நன்றி சொல்லிட்டு வரணும்னு நினச்சா நமக்கு எங்கே போக நேரம் இருக்குது, போகவே முடிய மாட்டேங்குது.
ஆமா, நானும் ரொம்ப ஆயிப்போச்சு பத்தியா. நம்ம பார்த்து நேர்ல ஒரு வார்த்தை பார்த்து பேசிட்டு வரலான்னு பார்த்தோன்னா நாளும் கடந்து போயிட்டே இருக்கு. இந்த பையன்கிட்ட தான் அந்த பிள்ளை நம்பர் இருக்கும். ஊர் எது வீடு எதுன்னு கேட்டா இவனுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. இவன் நம்ம வீட்டு விசேஷத்துக்கே வராண்டேங்க, அந்த பிள்ளை வீட்டுக்கு கூப்பிட்டா வரவா செய்வான்?
ஐயோ அப்பா நான் வருவேன்ப்பா. என்ன என்னைய பத்தி விஷயம் தெரியாம அப்பா புலம்பிட்டு இருக்காரு. ஐயோ இப்போ நான் எப்படி சமாளிப்பேன், என்ன சமாளிப்பேன்? இப்போ ஏதாவது பொண்ணு போய் நம்ம சமாளிக்கணுமே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்?
சரி விடுங்க, நம்ம அந்த பிள்ளையை போய் பார்த்து பேசிட்டு வரலான்னா நடக்க மாட்டேங்குது. எனவே மனசுலேயே அந்த பிள்ளைக்கு எல்லாம் நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்கிட வேண்டியதுதான். வேற நம்ம என்ன பண்ண முடியும்?
சரியப்பா.
என்னையா?
இல்ல இப்ப எங்கேயோ போகணும்னு சொன்னீங்கல்ல?
ஆமாய்யா, அத்தை வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்.
அது இல்லம்மா, அப்பா யாருக்கோ நன்றி சொல்ல போகணும்னு சொன்னாவுல.
ஆமையா, அதான் அம்மா செயினை காப்பாத்தி தந்துச்சு ஒரு பிள்ளை. அந்த பிள்ளைய பார்த்து நேர்ல நன்றி சொல்ல ஒரு நாள் போலான்னு உன்கிட்ட கூட சொன்னேனே.
ஆமாப்பா அன்னைக்கு சொன்னியா, அதுக்கப்புறமா அதை பத்தி பேச்சே எடுக்கல. நானும் கேட்டு பார்த்தேன், நீங்க வேற ஒரு பதிலும் சொல்லல. அந்தால நானும் வேற விட்டுட்டேன்.
ஆமா, எனக்கும் வேலை அதிகமா போச்சு, அதான் வர முடியல. அதான் அந்த லீவ்ல எப்படின்னா போயிடலாம்னு நினைச்சேன். நாளைக்கு உங்க அம்மா அங்க அத்தை வீட்டுக்கு போனாங்க, நாளைக்கு இனிமே போக முடியாது. அதான் இனிமே போயிட்டு வந்துடலாம், கற்கல்லனாலும் போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லிட்டு வந்துடலாம்னு பார்த்தேன்னா நீ வர மாட்டியே. அதான் உனக்கு தான் தெரியும் அந்த பிள்ளை அட்ரஸ் எல்லாம். அதான் நான் உங்க அம்மாட்ட புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
நன்றி சொல்ல தானே நான் கூப்பிட்டு போறேன்ப்பா, வாங்க. அம்மா நீ வாரியா?
என்னல இது, இப்போதான் உங்கள் அத்தை வீட்டுக்கு போனோம் வானதுக்கு வராண்டேன்னா இங்கே கூப்பிட்டா வாரேங்க.
அம்மா இங்க பாருங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். உங்க செயினை திருட்டேன்ல இருந்து காப்பாத்தி உங்களையும் நல்லபடியா காப்பாத்தி அந்த பிள்ளைக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதுக்கு எப்படியும் நானும் வரணும்ல.
எனக்கு தான் அட்ரஸும் தெரியும். நீங்க போகணும்னா வேற ஒத்தையிலையும் போக முடியாது. வேணா நீங்க ஒத்தையில போயிட்டு வரதா இருந்தா அட்ரஸ் தரேன், போயிட்டு வாங்க.
ஐயே, வேற நாங்க தேடி அலைஞ்சோன்னா ராத்திரி வரைக்கும் அங்கதான் கிடக்கணும். நீ என்ன உனக்கு வீடு அட்ரஸ் எல்லாம் தெரியும், கரெக்டா கூட்டு போய் கொண்டு விட்டுருவா. பார்த்து பேசிட்டு வந்துடலாம். தாய் தகப்பன்ட்ட எட்ட பேசிட்டு பிள்ளைய நல்லபடியா வளர்த்துருக்கியா பாத்துக்கிடுங்க பத்திரம்ட்டு பார்த்து பேசிட்டு நன்றி சொல்லிட்டு வர வேண்டியதுதான்.
ஆ சரிப்பா, நான் கூப்பிட்டு போறேன் வாங்க.
ஐயா, நாளைக்கு இதே மாதிரி அங்கே அத்தை வீட்டுக்கும் வந்தால் நல்லா இருக்கும். நீ வரலன்னா வேற அத்தையும் வருத்தப்படுவா, அந்த பிள்ளையும் உன்னைய தியாடும். ஒரு எட்டு வந்துட்டு போயா.
இந்த அம்மா சரியான ஆளு தான். எந்த நேரத்துல நேக்கா கேட்கணுமோ அந்த நேரத்துல கேட்டு நம்ம வாயில எடுத்து கொடுங்க பாக்குது. ரமணியம்மா லேசுப்பட்ட ரமணியம்மா இல்ல. இப்ப அங்க வரலன்னு சொன்னா அங்க மட்டும் வாரான்னு நம்ம மேல ஒரு சந்தேகப்படுவாவ. சரி வாரேன்னு சொல்லிடுவோம். ஆ சரிம்மா, நாளைக்கு தானே போவோம் போவோம். ராத்திரி தானே கேக் வெட்டுவா, எப்படியும் 6 மணிக்கு மேல. காலையில கிரிக்கெட் விளையாட போயிட்டு மதியத்துக்கு மேல போவோம்.
ஐயா இல்லை, காலையிலே போகணும். அங்கே நிறைய பேர் வருவாங்களாம், எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் செய்யணும்னு சொன்ன அத்தை. அதனால நான் சீக்கிரம் போனால் தான் என் உதவியாக இருக்கும். அதனால நீயும் காலையிலே சீக்கிரம் வந்துரு.
அம்மா அங்க பாருங்க, நீங்க கட்டாயப்படுத்தி கூப்பிடுறதுனால தான் நான் வாரேன். கேக் வெட்டுற சமயத்துக்கு நான் அங்கே வந்துருவேன். விளையாடிட்டு பசங்களோட விளையாடிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு எடுத்துட்டு கரெக்டாக நான் பைக் எடுத்துட்டு வந்துருவேன். நீங்க முன்னாடி வேணா போங்க.
இல்லை என்னல இப்படி இருக்க நீ? ஊரு பேச்சுன்னு சொல்லி பேச்சு கேட்க மாட்டியோ நீ? தாய் தவப்பை வரும்போது அப்படியே சேர்ந்தாப்புல வர்றது தானே பிள்ளைக்கு அழகு.
சரி ரமணி விடு, அவன் தான் வாரேன்னு சொல்லிட்டான்ல, அதுவே பெரிய விஷயம். விடு, அவன் வரும்போது வரட்டும், கிரிக்கெட் விளையாடிட்டு வருவான் மதியத்துக்கு மேல. விடு விடு.
என்னமோ போங்க, நீங்கள் முதல்ல அந்த காப்பியை குடிங்க. எவ்வளோ நேரம் இப்படி கையில் வச்சுக்கிட்டே இருப்பியா? அது ஆறி கழனி தண்ணி மாதிரி ஆகி போயிருக்கும். ரெண்டு மடக்கம் வாயில ஊற்றிட்டு போட்டுட்டு வாங்க. ஒரு எட்டு போயிட்டு வந்துருவோம். வரும்போது சேலை எடுத்துகிட்டு வந்துடலாம் பிள்ளைக்கு.
ஆ சரி ரமணி.
எப்பா நான் கார்ல இருக்கேன், வந்துருங்க.
ஆ கார்ல ஏசியை போட்டு வைக்கி, நான் வாரேன்.
ஆ சரிப்பா. ஏ சந்தியாவை பக்க சந்தியா வீட்டுக்கு போறோம். ஏ ஜாலி ஜாலி. ரெடியா இரு சந்தியா, நான் வந்துகிட்டே இருக்கேன்.
சந்தியா நான் வந்துட்டேன்.
வந்துட்டியா உமாரி? வா வா, உன்னைய தான் தேடிக்கிட்டு இருந்தேன். அம்மா நீ வந்துட்ட. சதீஷ் எங்க? சதீஷ் வரலையா?
அந்த எரும மாடு நானா வர மாட்டேன், நீ வேணும்னா போன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கயோ.
ஏன் நீ உங்க அம்மாட்ட சொல்லலையா? உங்க அம்மன்னா அடிச்சு கொண்டு வந்து இங்கே உட்கார வைப்பா அவளை.
அவிய பெரிய பொண்ணத்த வீட்டுல இருக்கவ போல இருக்கு. எங்க ஆச்சி தான் வீட்டுல இருந்தாவ.
அப்படின்னா உங்க ஆச்சிட்ட சொல்ல வேண்டியதானவே, அவிய அடிச்சு வரட்டும் அவள.
எங்க ஆச்சி கிட்ட சொல்றதும் ஒண்ணுதான், செவுத்துக்கிட்ட சொல்றதும் ஒண்ணுதான். அது அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணும் கிழவி. இல்லை சந்தோஷ், சந்தோஷ் கொஞ்சம் நில்ல.
என்ன சதீஷ் சத்த மாதிரி இருக்கு? ஆமா அவனே தான். அவன் தான் நாங்க போறான் சந்தோஷம் சந்தோஷம்னு. இலை சதீஷ்,
எவ்வளவு தடவை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், இவனுக்கு காது கேக்குதான்னு பாரு.
இலை செவிட்டு பயலே, முத உனக்கு காது கேக்குதால?
யாருமா அது? சோனியா? இலை எருமை சதீஷ், என்னடா சோடாபட்டி, உனக்கு இப்ப என்ன வேணும்? இல்ல இன்னைக்கு சந்தியா டெஸ்ட் வைப்பா வந்துருன்னு சொல்லி சொன்னேன்ல, வாழ கொஞ்சமாவது படில, அப்பதான் எக்ஸாம்ல ஏதாவது எழுத முடியும். அதெல்லாம் என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு.
இலை சதீஷு.
சொல்லு சந்தியா, என்ன நிறைய கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கியோ? டீச்சர் ஆயிட்டியோ?
ஏழை டீச்சர் ஆனாதான் டெஸ்ட் வைக்கணுமோ? இல்லைன்னா டெஸ்ட் வைக்கப்படாதோ?
இங்க பாரு சந்தியா, நான் ஒண்ணும் எல்கேஜி யூகேஜி பசங்க கிடையாது. நீ மிரட்டி டியூஷன் டீச்சர் மாதிரி உட்கார வச்சு என்னைய படிக்க வைக்க.
நான் 12th படிக்கேன், அதனால என்னையெல்லாம் மிரட்டுற வேலை வச்சுக்கிடாத. நீ இந்த பூ மாதிரி சோனிய வச்சு வித்த காட்டு, நான்லாம் வரமாட்டேன்.
அப்படியே ஐயரு, இப்போ நான் சரசு சித்திக்கு ஃபோன் பண்ணியே அவியே சொல்லட்டும். ஏன் மொவனை படிக்க வைக்காத மிரட்டாதன்னு சொன்னவன்னா நான் விட்டுருக்கேன்.
ஐயோ, இவ ஃபோன் பண்ணி சொன்னா அம்மா நம்மள கொன்னு விடுவாள. வழக்கமா எடுத்து சாத்தி சாத்தின்னு சாத்தி விடுவா.
இந்த அளவுல சதீஷ், உனக்கு ரொம்ப தைரியம் தான். ஆ ரிங் போது போது.
இப்ப சந்தியா, என்ன இப்ப நான் வந்து டெஸ்ட் எழுதணும் அவ்வளவுதானே? இந்த வாரேன், முத போனை கட் பண்ணி எங்க அம்மைக்கு ஃபோன் பண்ணி கிண்ணி தொலைஞ்சிராத.
இப்போதான் ஒருத்தன் பெரிய மாவீரங்கணங்க பேசுனா, இப்போ என்ன பூனை மாதிரி பம்மியா?
பூனை பதுங்குறது பாயிறதுக்கு.
முத மூடிக்கிட்டு வாசல் வழியா வா, வந்து பரிச்சை எழுது. பூனை பதுங்குதாம்ல பதுங்க, ஆளு மண்டையும் பேரு.
இப்ப இப்படி டெஸ்ட் எழுதுனா அவ்வளோ சென்டம் தானே? சோனிலாம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துருவா தானே? இல்ல பாஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா பாஸ் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணாம நீ எல்லாம் இப்படி இருக்கா? சே, ரொம்ப மோசம் அந்த பையன். எல்லாம் ஒன்னால வாரது, விஷம் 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 விஷம்.
சரி, எல்லாரும் அப்படியே வீட்டுக்கு பின்பக்கமாக வாங்க, அங்கே உட்கார்ந்து டெஸ்ட் எழுதலாம். வீட்டுக்கு பின்னாடியா? அங்கே உட்கார்ந்து எழுதணும்? ஆமாம், இங்கே இருந்தால் பார்த்து பார்த்து எழுதலான்னு பார்த்தியோ? அங்கே தான் நல்லா தள்ளி தள்ளி தனியாக உட்கார்ந்து எழுத வைக்கலாம், அதுக்கு தான்.
ஆமா, பின்னாடி நல்லா தான் இருக்கும், நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்தடிக்கும், நல்லா ஜாலியா இருக்கும். வாங்க பின்னாடி உட்கார்ந்து எழுதுவோம்.
ஆமாம், சின்ன பொண்ணு என்ன காணும்? சின்ன பொண்ணுக்கும் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து வச்சிருப்பல்ல? ஆமாம், அவள் எனக்கு ஃபோன் பண்ணா, இன்னும் 10 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு சொல்லி சொன்னான்.
அந்த நெடுமாடு வேற வருதா? வழங்கிரும்.
சந்தியாவுக்கு உன் வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கோன்னு ஒரு மெசேஜை போடுவோம். அவளோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். எப்படியும் அவ சும்மா தான் நம்ம சொல்லியோன்னு நினைப்பா. மெசேஜ் அனுப்பலாமா வேண்டாமா? இல்லைன்னா சர்ப்ரைஸா போய் நிற்கலாமா? என்ன பண்றது? இல்லை வாரம்னு சொல்லி அனுப்புவோம். அப்பதான் தலைகீழ வாரி பூலாம் வச்சு நீட்டாக இருப்பா. இல்லாட்டினா பேக்கு மாதிரி வந்து நின்னா நம்ம அம்மா பார்த்த உடனே இது என்ன பிள்ளைன்னு நினைச்சிருவா. நல்லா அழகா இருந்தால் தான் நாளை பின்ன கட்டி கட்டினா அம்மா கட்டி வைப்பா, அந்த பிள்ளை நல்லா அழகா இருக்குன்னு. சரி மெசேஜ் போட்டு பார்ப்போம்.
இப்போ எல்லாருக்கும் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் ஷீட் எல்லாம் வந்துருச்சுல்ல? ஆ வந்துருச்சு வந்துருச்சு. சரி, ஒழுங்காக எழுத ஆரம்பிங்க. யாரையும் யாரும் பார்த்து எழுதக்கூடாது சொல்லிட்டேன். யாராவது அப்படி பார்த்து எழுதுனியே கண்ணை நோண்டி விடுவேன் அம்மா நோண்டி. சரி ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே.
பரீட்சைனாலே படிச்சதெல்லாம் மறந்து போயிருதப்பா. ஐ, இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காளே, இதெல்லாம் ஈஸியாக இருந்துச்சு, நான் கூட இன்னைக்கு டெஸ்ட் எழுதுனேனே. ஐ நல்லா தான் இருக்கு, எழுதுவோம் அப்போ.
ஐயோ கடவுளே, எனக்குன்னு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? நான் இப்ப என்னத்தை எழுதுவேன்? எனக்கு படிச்ச ஆன ஆவனாவே மறந்து போன மாதிரி இருக்கு. இதுல நான் இப்ப என்னத்தை எழுத? சிவனேன்னு நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன். இந்த சந்தோஷ கும்பின்னு கத்துனதுல இவ்வளவு பார்த்துட்டாளுவ.
இல்லை சதீஷ், என்ன அங்கே முணுமுணுத்துக்கிட்டே இருக்க? டெஸ்ட் எழுதுன மாதிரி இல்லை.
ஆ எழுதணும், அதான் படிச்ச கொஸ்டின் யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
போன வருஷம்லாம் குரூப் ஸ்டடி பண்ணதுக்கு அழகாக வந்தால் நல்லா உட்கார்ந்து படித்தான் எக்ஸாம் டைமில். இந்த வருஷம் என்ன இப்படி இருக்கான்?
சந்தியா, சின்ன பொண்ணு என்ன காணோம்? அவளுக்கு டெஸ்ட் இல்லையா?
அவ வருவா, வரும்போது டெஸ்ட் எழுதுவா. நீ உன் வேலையை பாரு.
இல்ல கேட்டேன், அவளுக்கு ஒண்ணு யாராவதுல.
வந்தேன்னு வையி மண்டை ஓட்டையாயிரும். எழுதல.
சென்ட் பண்ணியாச்சு.
இது எந்த பைத்தியக்காரன் நமக்கு மெசேஜ் பண்ணுறது? சரண் பைத்தியக்காரனா? இவனுக்கு என்னவா? ஐயோ, என்ன வீட்டுக்கு வரேன்னு மெசேஜ் போட்டிருக்கான். அதுவும் அவங்க அம்மா அப்பா எல்லாம் வராங்களாம். என்னத்துக்கு? அன்னைக்கே வரவேன்னு சொன்னா அப்புறம் வரல. ஒருவேளை இன்னைக்கும் அன்னைக்கு மாதிரி சும்மா நம்மக்கிட்ட பேய் கதை விட்டுக்கிட்டு இருக்கானோ? ஆமாம், அப்படிதான் இருக்கும். அவங்க எதுக்கு நம்ம வீட்டுக்கெலாம் வர போகிறாங்க? இவன் சும்மா தேவையில்லாமல் நம்மளை வெறுப்பேற்றிக்கிட்டு இருப்பான். கிறுக்கேன். ரிப்ளைலாம் பண்ணக்கூடாது, கண்டுக்காமல் விட்டுறணும். ரிப்ளை பண்ணானா மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம வேற இங்கே கவனிக்க முடியாது.
இவ சந்தியா, நல்லா இருக்கு படி கொஸ்டின் எடுத்தது. எனக்கு நல்லா ஈஸியா இருக்கு தெரியுமா? ஆமா சந்தியா, எனக்கு கொஞ்சம் ஈஸியா தான் தெரியுது. பரவாயில்லையே, சின்ன சின்ன கொஸ்டினா எடுத்திருக்கியே.
சரி சரி, எழுதுங்க எழுதுங்க. ஒருவேளை அவன் மெசேஜ் பண்ண மாதிரி உண்மையாகவே எல்லாரும் வர்றாங்களோ? வந்தால் என்ன பண்ணுறது? அம்மா வேற பெரிய பொண்ணத்த வீட்டில் இருக்கா, அப்பா தோட்டத்துக்கு போயிருக்காவே, இனிமே தான் வருவாவே. இவையெல்லாம் வந்தவன்னா நம்ம காலேஜ் கட்டு அடிச்சுட்டு போன விஷயம் அப்பாவுக்கு தெரிய வந்துருமே. அம்மைக்கு மட்டும்தான் தெரியும். அம்மையே அப்பாவுக்கு தெரியாமல் சமாளிச்சா. இப்போ இந்த கிறுக்கு என்னத்துக்கு வீலெல்லாம் கூட்டுக்கிட்டு வரா? நம்ம பொண்ணு பார்க்க வர மாதிரி. அவங்கிட்டே கேட்போம் எதுக்கு வராவன்னு.
ஐ, ரிப்ளை வந்துருச்சு, ரிப்ளை வந்துருச்சு. என்ன அனுப்பியிருக்கா? நாயன்னு திட்டி அனுப்பியிருக்கா. பொய் சொல்லாத நாயை. அவியெல்லாம் எதுக்கு எங்க வீட்டுக்கு வர போறாவ? லூசு, thanks சொல்ல வர்றாவ லூசு.
ஐயோ ஆமாம், thanks சொல்லலாம் வரவலாம். அப்போ நினச்சது சரியாக போச்சு. அப்பா வேலையிலேருந்து வர்ற டைமாக வேற ஆகிப்போச்சு. கண்டிப்பாக இன்னைக்கு நம்ம செத்தோம். யாழா கூப்பிட்டுட்டு வரா? ஒழுங்கா உங்கள் வீட்டில் இருக்க வேண்டியதானே நீங்கள். உங்கள் thanks எல்லாம் ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது.
என்ன சந்தியா இப்படி பேசுற? ஏன் சந்தியா, எங்க அம்மா அப்பா உங்க வீட்டுக்கு வரது உனக்கு பிடிக்கலையா?
அது இல்லைல்ல லூசு கேனே, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது நான் காலேஜ் கட் அடிச்சுட்டு கோயிலுக்கு வந்ததுலாம். இப்போ நீங்களாம் வந்து அதை பற்றி பேசுனீங்கன்னா எங்கள் அப்பா இப்போ வேலையிலேருந்து வருவாவ. வேற அவியலுக்கும் விஷயம் தெரியும், என்கிட்ட தானே கோவப்படுவாவ. நம்ம பிள்ளை காலேஜுக்கு அனுப்புனா அதை கட் அடிச்சுட்டு ஊரு சவாரிக்கிட்டு இருக்குன்னு. கொஞ்சமாவது அறிவு இருக்கால.
அதெல்லாம் உங்க அப்பா ஒன்றும் நினைக்க மாட்டாங்க.
சி போல, உனக்கு என்ன தெரியும்?
ஒருவேளை சந்தியா சொன்ன மாதிரி அவங்க வீட்டில் அவங்க அப்பாட்டு ஒருவேளை டென்ஷன் ஆயிருவாங்களோ? இப்போ என்ன பண்றது? நம்ம அம்மா அப்பாட்ட போக வேண்டாம்னு சொல்லிடலாமா?
ஏங்க, நம்ம அவசரத்தில் அப்படியே வந்துட்டோம், எதுவும் வாங்கிட்டு வரல. ஏதாவது பழக்கடை இல்லைன்னா ஸ்வீட் கடை இருந்தால் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. போகும்போது கொஞ்சம் பழமோ ஸ்வீட்டோ ஏதாவது வாங்கிட்டு போயிடுவோம். புதுசாக ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், வெறுங்கையை ஆட்டிக்கிட்டு போனால் நல்லா இருக்காது. ஸ்வீட்டுக்காரமாவது வாங்கிட்டு போவோம். பழக்கடை எது இருந்தாலும் நிப்பாட்டுங்க.
ஆ சரி ரமணி.
ஐயோ, அம்மா வேற பழம் வாங்கணும், ஸ்வீட்டுக்கார வாங்கணுங்க. எனக்கு வேற பயமா இருக்கு. அவ வேற அவங்க வீட்டில் அவளுக்கு பிரச்சனையாயிருமோன்னு பயப்படுறா. இவ என்ன சொல்லி சமாளிச்சு வீட்டில் திருப்பி வீட்டுக்கு கூட்டு போறது? சரி பேசி பார்ப்போம். ஏம்மா
என்னல சரணு?
ஏம்மா, இப்போ அந்த பிள்ளை வீட்டுக்கு கண்டிப்பா போகணுமோ?
ஏழை திடீர்னு இப்படி கேட்குறா?
இல்லை, அங்க போனோன்னு எத்தனை நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு போறதுக்கு நேரம் கூடி வந்திருக்கு. நீ என்ன போகணுமோன்னு கேட்கா? என்னல ஆச்சு உனக்கு?
இல்லம்மா, அந்த பிள்ளையே காலேஜை கட் அடிச்சுட்டு கோயிலுக்கு வந்திருக்கு. அந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு. இப்போ ஐ வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த போய் சொன்னேன்னா அந்த பிள்ளைய வீட்டில் திட்டுவாங்களோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு. அதான் நம்ம போகணுமா இல்லை வேண்டான்னு நினைக்கேன். அதான் கேட்கேன்.
அதெல்லாம் நான் பேசிக்கிட்டேன், நீ உன் பாட்டுக்கு இரு. அங்கே அத்தை வீட்டுக்கு நாளைக்கு போனால் வான்னா வரமாட்டேன் நீட்டா. சரி இங்கே கூட்டம் சரின்னு வாரேனானு பார்த்தேன்னா வந்து மறுபடியும் காரியத்தை கெடுக்கானே. நீ என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு தெரியல சரணே. உன் இஷ்டத்துக்கு அவ்வளோ வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. நீ உன் பாட்டுக்கு இரு, நான் எல்லாம் பார்த்துக்கிடுவேன்.
இன்னைக்கு இவங்க போறதை தடுக்க முடியாது போல இருக்க. சாரி சந்தியா, என்னால தானே உனக்கு அவ்வளோ பிரச்சனையும்.
சரி விடு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சாரி பூரிம்பான். இந்த அதில் ஒரு பழக்கடை இருக்கு பாருங்க, அந்த கடையில் நிப்பாட்டுங்க.
ம் பாட்டியன் பாட்டியன்.
சப்பப்பப்பப்பா, என்னான்னு வேலை வாங்கிவிட்ட அந்த பெரிய பொண்ணு. நான் என் வீட்டில் கூட நான் இப்படி வேலை செஞ்சதில்லை. ஐயா ஆமா, எனக்கு நல்ல காலெல்லாம் வலி கொடுத்துருச்சு. இதுக்கு மேல ஒரு வேலை செய்ய முடியாது பெரிய பொண்ணு. எல்லா வேலையும் முடிஞ்சதில்லை, அவ்வளோதானே. அப்படியே இருந்தாலும் என்னாலலாம் ஒரு வேலையும் நகர்த்தி கூட வைக்க முடியாதும்மா. நானும் எதுவும் செய்ய முடியணுமே.
பாத்ரூமு மட்டும் கொஞ்சம் கழுவி விடணும் பார்த்துக்கிடுங்க, அவ்வளவுதான். இனிமேல் அதை வந்து எங்கள் வீட்டுக்காரர் ராத்திரி கழுவி விடுங்கன்னு சொல்லிட வேண்டியது தான். அவ்வளோதான், வேறு எந்த வேலையும் இல்லை லட்சு.
பெரிய பொண்ணு, பால் கீழ் இருந்தேன்னா காப்பி மட்டும் போட்டு கொஞ்சம் கொண்டாரியா? முடியல. ஆமா, நாக்கு தள்ளிருச்சு. இதுக்கு மேல எங்களால ஒரு எட்டு கூட எதுவும் வேலை செய்ய முடியாது. ஒழுங்கா காப்பி போட்டு காப்பி குட்டுக்கு ஏதாவது வச்சு கொண்டு வா, ஓடு.
பால் இருக்குது, காப்பி கூட்டுக்கு தான் என்ன தரேன்னு தெரில.
ஏன்னா பால் காய்ப்புக்கு வந்தைகளுக்கு முறுக்கு மிச்சர்னு பண்டை வாங்கி போட்டிருப்பியல, அதுல ஒண்ணுமே இல்லையாக்கும், எல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆமாக்கா, எல்லாம் தீர்ந்து போச்சு.
சரி, அப்ப வாழைத்தாறுல இருந்து 4 வாழைப்பழத்தையாவது எடுத்துட்டு வா. ஒரு டம்ளர் காப்பியை குடிச்சிட்டு அதுல பழத்தை தின்னுட்டு போறதுக்கு. ஆமா, நான் 4 மூடை அரிசி ஒரு வாழைத்தாரையும் தூக்கிட்டு போயிருவேன் போகும்போது.
ஆமாம், நானும் அன்னைக்கே எடுத்துகிட்டு போங்கன்னே. 3 நாள் அவட்ட நீ அன்னைக்கு 4 நாள் ஆகி போச்சு போங்க.
பழம்லாம் அந்த டைம்ல நல்லா காயாக தான் இருந்துச்சு, இப்பதான் நல்லா பழுத்திருக்கு. இதுதான் இனிமே கரெக்டான டைமு. அரிசியும் பழமும் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்க இனிமேலும் கொடு, கரெக்டாக இருக்கும். பால் காய்ச்ச வீட்டுல இருந்து அவ்வளோத்தையும் அள்ளி வெளியே கொடுத்துடக்கூடாது அப்படி உடனே. வேற வீட்டில் இருக்க லட்சுமி, அதாவது என்னது அண்ணன் லட்சுமி எல்லாம் வெளியே போயிடும். யாகம் நடத்தியது வீட்டில் எல்லாம் செல்வ செழிப்போட இருக்கணும்னு தான். வேற நீ வந்தனைக்கு அவ்வளோத்தையும் திருப்பி அவ்வளோ இருக்கும் கொடுத்தன்னா வேற உனக்கு வந்தனைக்கு அவ்வளோ வெளியே போயிடுவாவ. அதனால உன் வீட்டில் எல்லாம் தங்கி இருக்கட்டும், இனிமே எல்லாருக்கும் கொடு, ஒன்றும் தப்பு இல்லை. ஆமாம், வாழைத்தாறுல அன்னைக்கே நல்ல காய் தான். அதனால இப்போ பழம் கொஞ்சம் ஒன்று ரெண்டு பழுத்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து காலி பண்ணியிருப்ப. இனிமே எல்லாம் கொடுத்து காலி பண்ணிடு, அவ்வளோதான்.
சரிக்கா, அப்போ போகும்போது எல்லாரும் எடுத்துகிட்டு போங்க. நாங்கள் இருங்க காப்பி போட்டு தரேன் இப்போதைக்கு.
ஆ சரி, போய் போடு, காப்பி மட்டும் போட்டு கொண்டா. இல்லை போடுறியா? இல்லை நான் வந்து போடட்டுமா?
இல்லை இல்லை வேண்டாம் லட்சு, நானே காப்பி போட்டு தரேன்.
போ போ, டம்ளர் கழுவெல்லாம் கூப்பிட்றாத, அவ்வளோதான், என்னாலலாம் முடியாது. ஆ பைத்தியகாரி, அந்த குச்சியை வச்சு இடிச்சிட்டு போறா தலையில. ஒழுங்கா பார்த்து கொண்டு போக வேண்டியது தானே. எல்லாம் வாங்க வந்து உட்காருங்க. என்ன இப்படியே நின்றுக்கிட்டு இருக்கியே, ஏன் உட்காரைய முடியல உங்களுக்கு? உட்கார்ந்தா மறுபடியும் எந்திக்க முடியுமான்னு தெரியலக்கா, அந்த அளவுக்கு இடுப்பெல்லாம் வலிக்குது. வீடு பெரிய வீடு பத்தியல, தொடச்சி விறக்கி எடுக்க முடியல. தெரியாதனமா வீடு அழகா இருக்கேன்னு நானும் வந்துட்டேன்.
ஆமா, நல்லா புது வீடா இருக்க, இது எல்லாம் இப்படி நாசமா கிடக்குன்னு தான் நானும் அவ்வளவு தொடச்சேன். இல்லாட்டின்னா நானும் வேலையே செஞ்சிருக்க மாட்டேன் இவளுக்கு வந்து. இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து இந்த வீட்டெல்லாம் பராமரிக்கணும்னா கஷ்டம்தாக்கோ. வேலையால தான் வைக்கணும் இந்த பெரிய பொண்ணு. இவகிட்டெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வீடு நாலு நல்ல பாலடைஞ்ச பங்களா மாதிரி ஆயிரும் பாருங்க. இல்ல அதான் இப்ப என்னமோ அந்த விளம்பரத்துல எல்லாம் காட்டியானே ஒரு மாதிரி இருக்கு, அதை வச்சு அப்படியே தரையை கூட்டிக்கிட்டே போறாவ, அது பாட்டுக்கு குப்பையெல்லாம் எடுத்துருது. குனிஞ்சு நிமிந்துலாம் கூட செய்ய வேண்டியதில்லை, நின்றுக்கிட்டே செஞ்சிரு அவ்வளோ அவ்வளோ வேலையும். அப்புறம் என்னமோ ஒன்று ரோபோட்டுன்னு சொல்லி அது உருண்டுக்கிட்டே போகுது, அதுவே மூளை முடுக்கெல்லாம் சுத்தம் பண்ணிருமா. அதான் போடியான ஒரு நாப்டாலா என்னமோ சொல்லுவோம், ஒரு சேனல் விளம்பரம் மட்டுமே போட்டுட்டு அடப்பா. அந்த சேனல்ல அது இதுன்னு போடியானே நாய் குட்டி கணங்க அங்கங்கேயும் வீட்டுக்குள்ள ஓடிக்கிட்டு அடக்கு, அழகா குப்பையை சுத்தம் பண்ணுதே. அதெல்லாம் வந்து போச்சு. பெரிய பொண்ணுக்காய் வீட்டுக்காரர் வாங்கி கொடுப்பாரு. ஆமாக்கா, நீங்க சொன்னது சரிதான். பெரிய பொண்ணுலாம் இதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்டா. ஐ வீட்டுக்காரர் அந்த மாதிரி என்னத்தையாவது வாங்கி கொடுத்தாதான் இந்த வீட்டெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். என் புருஷனும் தான் இருக்கா, ஒரு தொடப்பம் கூட வாங்கி தர மாட்டாரு. 4 குச்சி இருந்தாலும் அந்த 4 குச்சியை வச்சு பெருக்கு பாரு. எல்லா வீட்லேயும் அப்படிதானா? உன் வீட்டில் மட்டும் இல்லை, அவ்வளோ ஒரு வீட்லேயும் அப்படிதான். ஆமாம், அப்படி சொல்லு. நான் தோட்டத்துல இருந்து விளக்குமாறு வாங்கிறதுனால நான் தொடப்பெல்லாம் வெளியே வாங்குறது இல்லை. ஆனால் நம்மளுக்கு கேட்டால் ஒரு பொருள் கிடைக்காது. ஏக்கோ, இந்த பெரிய பொண்ணு காப்பி ஒழுங்கா போட்டுருவாளா? இல்லைன்னா நம்ம தான் போய் பார்க்க வேண்டியிருக்குமா? சீனிக்கு பதிலாக உப்பள்ளி போட்டு தந்துட போறா. அதெல்லாம் காப்பி போடுவா. காப்பி கூடவுமா போட தெரியாம இருப்பா? சமைக்க தான் செய்வா. சும்மா நம்மகிட்ட ஏதாவது கிறுக்கு வேலை பண்ணுவா.
ஆமா, அதுல 1 கிலோ கொடுத்துருங்க.
சந்தியாவுக்கு மல்லிப்பூ வச்சா நல்லா இருக்கும். இப்போ எப்படி இதை வாங்குறது, எப்படி கொடுக்குறது?
இவன் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கான்? ஐயா என்ன பொம்பளை பிள்ளை கணங்க மல்லிப்பூவை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கா?
இல்லைம்மா, மல்லிப்பூ நல்லா வாசமாக இருந்துச்சு. அதான் நம்ம இப்போ போகிற வீட்டுக்கு பழம்லாம் வாங்குறீங்களா, கொஞ்சம் பூவும் வாங்கிட்டு போகலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரமணி, பழம்லாம் வாங்கியாச்சு, வாங்க போலாம்.
உங்க மொவனுக்கு பூ வேணுமா? அதை மல்லிப்பூ வேணுமா?
என்னது பூ வேணுமாமா? என்னத்துக்கு இவன் பூ கேட்க இப்போ? என்னல என்னாச்சுல உனக்கு?
அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ பழம் வாங்குனீங்களா, அதான் வேணா பூவும் கொஞ்சம் வாங்கிட்டு போகலாமான்னு சொல்லி கேட்டேன்.
இல்ல நம்ம என்ன பொண்ணு பார்க்க போறோமா இல்லைன்னா பூ வைக்க போறோமா? பூ பழம்லாம் வாங்கிட்டு போறதுக்கு சரி வெறுங்கையா போகக்கூடாதுங்கிறதுக்கு தான் இதை பழத்தை வாங்கினேன். ஒரு ஸ்வீட் கடையும் கண்ணில் படல, சரி பழக்கடையாவது கண்ணில் பட்டுச்சா சரி பழமாவது கண்ணில் கிடைக்கிற நேரம் வாங்கிடுவோமே நினைச்சுக்கிட்டு தான் வாங்கினேன். நீ நல்லா பூவும் வேணுங்கா, விட்டா பூவெல்லாம் வாங்கிட்டு போய் அந்த பொண்ணை தலையில வச்சு விடுங்கன்னு சொல்லுவ போல இருக்க.
போங்கப்பா, விளாடாதீங்க.
ஏங்க சின்ன பையன்கிட்ட என்ன பேச்சு பேசுறியே?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்னைக்கே பூவை வாங்கி வச்சு விட்டுட்டு வந்தாலும் எனக்கு சரிதான்.
எங்க சும்மா வாயை வச்சுக்கிட்டு இருக்க மாட்டியலோ? தேவையில்லாம அவன் மனசுல தான் ஆசை ஈசையை வளர்த்து விட்றாதீங்க. பேசி பேசியே நான் உங்க தங்கச்சி மூளை கட்டி வைக்கணும்னு இருக்கேன் இவனுக்கு. அந்த பிள்ளை வேற எப்படி இருக்குமோ என்னமோன்னு எனக்கு வேற அது தோணிக்கிட்டே இருக்கு. இவன் உங்க தங்கச்சி வீட்டுக்கு வராண்டேன்னா அந்த பிள்ளை வீட்டுக்குன்னா சரி வாரேங்க. எனக்கே அந்த பையன் ஒரு மாதிரி மனசுல உறுத்திக்கிட்டே தான் இருக்கு. சரி இன்னைக்கு ஒரு எட்டு பார்த்துட்டு அந்த பிள்ளைக்கு நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டோமே, வேற போலன்னா நல்லா இருக்காத, தாலி செயினை காப்பாற்றி தந்த பிள்ளையாச்சேன்னு தான் நான் வாரேன். நீங்க வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்க சொல்லிட்டேம்மா.
நம்ம பையன் நம்மள மீறியா எந்த முடிவும் எடுத்துட்டு போறான்? சும்மா இரு ரமணி, நீ எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு இருப்பா.
எப்பா என்னப்பா பூ வாங்கிட்டுமா?
பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாயா, நம்ம பழம் வாங்கியிருக்கோம்ல, இன்னும் போகிற வழியில ஸ்வீட்டு கடை இருக்கும், ஏதாவது ஸ்வீட்டு கிட்டு வாங்கிக்கிட்டு போகலாம்.
ஏம்மா பூ வாங்கிட்டு போறது நல்லது தானம்மா ஒரு வீட்டுக்கு? நீங்களே சொல்லியிருக்கீங்க பொம்பளையால பூ கொடுத்தனா எதுவும் வேண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு. நம்ம அந்த பிள்ளைக்கு பூ வாங்கி கொடுத்தாலும் நல்லது தானம்மா, உங்க தாலி செயினை காப்பாத்தின பிள்ளை.
அது வந்து
சும்மா இருங்கம்மா, இருங்க, நான் பூ வாங்குறேன். அந்த பிள்ளைக்கு நீங்க போகும்போது போனதும் போய் கொடுத்துருங்க.
ஐயா வேண்டாம்.
என்ன ஒரு 3 முழம் மல்லிப்பூ கொடுங்கண்ணே.
சரி விடு ரமணி, வாங்கிட்டு போறான், பூ தானே.
எனக்கு என்னமோ சரியா படலைங்க. இவன் ரொம்ப ஆர்வமா இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
எவ்வளவுண்ணா?
150பா.
ஆ சரி, இந்த அப்பா தருவாங்க.
இந்தாங்கண்ணே.
ஏம்மா இந்தா மல்லிப்பூவை கவர்ல போட்டு வச்சுக்க, போனதும் கொடு. என்ன அந்த பிள்ளை கையில கொடு, அப்பதான் சந்தோஷப்படும். சும்மா அப்படியே கவர்ல வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு வந்துடாத.
அதெல்லாம் எனக்கு தெரியும், கொடு.
சரிம்மா, நான் கார்ல இருக்கேன், நீங்க வந்துருங்க.
பெத்த தாய்க்கு தலையில ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கி தரணும்னு இவனுக்கு தோணலை. எவ்வளோ ஒருத்திக்கு மல்லிப்பூ வாங்கி கொடுத்துரு, அதுவும் கையில் எடுத்து கொடுத்துருங்க. எனக்கு என்னமோ சரிப்பட்டு வர மாட்டேங்குதே. மனசெல்லாம் ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கு.
என்ன ரமணி யோசிச்சுக்கிட்டு இருக்கா? போலாமா?
எங்க எனக்கு போகணுமான்னு தோணுது இப்போ அந்த பிள்ளை வீட்டுக்கு.
என்ன ரமணி பேச்சு பேசுற? அவன் என்னன்னா கார்ல திடீர்னு போகணுமான்னு கேட்டான். இப்ப நீ இங்க நின்னுக்கிட்டு எல்லாம் வாங்கியாச்சு, நீ அதுக்கப்புறமா என்ன போகணுமான்னு கேட்கா? எனக்கு ஒன்றும் புரியல. என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? எதுவும் சண்டை போட்டுக்கிட்டீங்களா?
இல்லைங்க, அவன் மல்லிப்பூ எம்மா நீ வச்சுக்கன்னு எனக்கு ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கணும்னு அவனுக்கு தோணலை. அந்த பிள்ளைக்கு எடுத்து கையில் கொடுத்துருமா அந்த மல்லிப்பூன்னு சொல்லி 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 தாரான். எனக்கு என்னமோ ஒரு மாதிரி மனசுக்கு உறுத்திக்கிட்டே இருக்குதுங்க அந்த பையன் நடந்துக்கிறதெல்லாம்.
நான் சொல்லியது கேளு ரமணி, நீ ரொம்ப யோசிக்க. இந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம பையனை பத்தி நம்மளே இப்படி சந்தேகப்பட்டா எப்படி? நீ நினைச்ச மாதிரியே என் தங்கச்சி மோளையே கட்டி வச்சிடலாம், நீ பயப்படாத. நம்ம இப்போ ஒரு ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு அது வீட்டில் உள்ள பார்த்து நன்றி சொல்லிட்டு வந்துட்டே இருக்க போறோம். வேற என்ன பேச போறோம்? நம்ம போய் அங்க என்ன உறவா கொண்டாடிக்கிட்டு இருக்க போறோம்?
சரிதாங்க, ஆனால் இந்த பையன் அந்த பிள்ளைகிட்ட பேசி வாங்கி இருப்பானோன்னு தோணுது எனக்கு என்னமோ. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நம்பர் வாங்கினான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் ஒருவேளை பேசியிருப்பானோ, ஏதோ மடக்கி கிடக்கி போட்டிருப்பாளுவளோ அப்படின்ற மாதிரி தோணிக்கிட்டே இருக்கு பார்த்துக்கிடுங்க.
இங்க வர ரமணி, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாத. நம்ம நன்றி சொல்ல போறோம் சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டு இருக்க போறோம். நம்ம பையட்டையும் சொல்லிட போறோம், எந்த சங்கத்தமும் இனிமே வச்சுக்காதையா, பார்த்து கவனமா நடந்துக்க, கவனமா இருன்னு சொல்ல வேண்டியதுதான்.
ஏம்மா வாங்க, வாங்கிட்டீங்களா? என்ன என்னங்க பேசிக்கிட்டே நிக்கிய?
இந்த கூப்பிட்டுட்டே இடக்கம் பாரு, வா போவோம், யாராவது.
நாளைக்கு உங்கள் தங்கச்சி மோ பிறந்த நாளைக்கு இவன் வரலன்னா தானே இருக்கு, அப்புறம் பார்த்துக்கிட்டீங்க இவனை.
மல்லிகை பந்தலே அடி மணக்கும் மல்லிகை பந்தலே என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாலே.